சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டான்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லியிருந்தேன் சார்.
பிராண்டடான ஒரு நைட்டி மட்ராஸை பற்றி நம்மள அந்த பாட்டி போட்டிருக்கோம்ல, சரி எதுக்கு அந்த பொண்ணு மட்டும் சர்ப்ரைஸ் ஆவனே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிக்கங்க. அந்த பொண்ணுக்கு ப்ரொபோஸ் பண்ணதே நான் தான்.
உனக்கு வெக்கமா இல்ல?
தூங்கிட்டு இருந்தேன் எந்திரிச்சு அந்த video எடுத்து வைபிங் வித் பாய்ஸ்னு குரூப்ல போடுறான் சார்.
அவன் வாழ்க்கையே மொட்டையா போயிருச்சு அப்படின்னு என்னைய சொல்லிடுவேன்.
நானும் போய் அந்த பொண்ணுகிட்ட பேசுவேன் சார்.
நானும் போய்
டிக்கெட் காசு யார்கிட்ட வாங்கினான்னு கேளுங்க சார். இந்த ஒரு லவ்வுக்காண்டி ஏழு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார். இங்க இருக்காங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி உங்க ரோல்ல அவன் இருப்பான் சார். பின்னாடி இருந்து நாங்க
வேற ஏதாவது சொல்றேன், தயவு செஞ்சு இவனை என்னோட சேர்த்த கொன்றுவன. நானும் அவ்வளவு வேலை பாக்குறேன். அதில் இருக்கிறப்ப எப்படி எல்லாம் கெடுக்கிறாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சார் அந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டே சார்.
உனக்கு பிறந்த
ஸோ நான் அதுக்கு முன்னாடி நாள் வந்து நான் ஒரு காலேஜ் டீம் ப்ராக்டிஸ்ல மாட்டிக்கிட்டேன். நான் வந்துட்டு நம்பி சொன்னேன் இந்த மாதிரி, டே அந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கல போல, ஸோ வந்து நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுப்போம், சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டான்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லியிருந்தேன் சார்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சொன்னதான் சொன்னேன், என்ன வாங்கிட்டு வந்தான்னு மட்டும் அவன்கிட்ட கேளுங்களேன்.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
என்ன வேண்டியது தம்பி பிஸியா இருந்தப்பா
சொல்லிரவா?
சொல்லுங்க.
பிராண்டடான ஒரு நைட்டி வாங்கி சார். அவன் இந்த இந்த மாதிரி பொறுமையா சொல்லியிருந்தானா கண்டிப்பா நான் டீசெண்டா வாங்கிட்டு வந்திருப்பேன் சார்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
பொறுமையா சொல்லியிருந்தானா கண்டிப்பா நான் டீசெண்டா வாங்கிட்டு வந்திருப்பேன் சார்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நான் கூடுவாஞ்சேரியில இருக்கேன். ஒரு பத்தரை போல எனக்கு காலைல ஃபோன் பண்ணிட்டான்.
ஹலோ ஹலோ
ஆயிரத்தி ஐநூறு ரூபா காசை கொடுத்துட்டான். பதினஞ்சு கடைக்கு போயிருப்பேன் சார், எதுலையுமே சாட்டிஸ்ஃபை ஆகல அவன்.
டிசைன் காட்டுங்க, டிசைன் காட்டுங்க, சாஃப்ட் சில்க் காட்டுங்க, எனக்கு சாஃப்ட் சில்க் எடுக்கிறேன்.
எனக்கும் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி அவன் கொடுத்ததுல ஒரு இரநூறு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டேன். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ஒன்னு நல்லா ஜிகு ஜிகுன்னு இருந்துச்சு சார். நம்ம மட்ராஸை பற்றி நம்மள அந்த பாட்டி போட்டிருக்கோம்ல சார், அந்த மாதிரி ஒரு கண்டென்ட். சரி சார், அவனுக்கு தேவை சர்ப்ரைஸ். சரி எதுக்கு அந்த பொண்ணு மட்டும் சர்ப்ரைஸ் அவனே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிக்கங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு
கிட்ட என்ன குறை, ஏன் இவங்க கமிட் ஆகாம இருக்காங்க?
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல.
ஓகே, இவன் கமிட் ஆகணும் அப்படின்னா அவனோட எஃபர்ட்ஸா இருக்கணும் எல்லாமே.
அப்போஸ்
அந்த அந்த ஒரு விஷயமே பண்ண மாட்டான். அந்த பொண்ணுக்கு ப்ரொபோஸ் பண்ணதே நான் தான்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
என்னைய விட்டு தான் பண்ண சொன்னான். அந்த கட்ஸ் கூட அவனுக்கு இல்ல.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
பொண்ணுக்கு இப்ப நான் லவ் பண்ணேன்னு தெரியணும்டா. சரிடா நான் சொல்லிடுறேன் உனக்கு ஓகேவா? ஓகேடா.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
ஆனா நான் இருக்கணும்டாங்க. சரி வாடானா வரல.
சாவுல.
அதனால ஏர்பாட்ஸ்ல இவன் என் கூட கால்ல கனெக்ட் ஆயிட்டான். நான் வந்து அந்த பொண்ணுட்ட அப்படி சொல்றேன், வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான்.
பாரியா அங்க பாரியா, அங்க பாருடா, அங்க பாருடா.
கத்துறான் மாப்பிள்ள சூப்பர்ரா, அவ்வளவுதான்.
உனக்கு வெக்கமா இல்ல?
பேசிக் எஃபர்ட்ஸ்ன்றத அவன் எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
இப்ப நான் ஏதாச்சும் இதுல தப்பு பண்ணிட்டேன்னா அவன் வாழ்க்கையே மொட்டையா போயிருச்சு அப்படின்னு என்னைய சொல்லிடுவேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
பேசிக் எஃபெக்ட்லாம் இல்ல சார். நைட்டு ஃபுல்லா உட்காந்து அந்த பொண்ணுக்கு ரெமோ படத்துல வந்து சிரிக்காதே சாங் பிடிக்கும்னு சொல்லிட்டு வயலின்ல கத்துக்கிட்டேன்.
இவன் சொன்னது எல்லாமே உண்மைதான். ஆனா இன்னொரு பையன் வாசிச்சான். எங்க காலேஜ் அந்த கேரல்ஸ்ல இருந்து அந்த மியூசிக் பேண்ட்ல ஒரு பையனை கூட்டு வந்துட்டான்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
ரொம்ப கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த ரெமோ படத்துல சிரிக்காதே பாட்டை இந்த லைன் உனக்கு பிடிக்கும் பாரு, இந்த லைன் அது இதுன்னு.
நைட்டு தூங்கிட்டு இருந்தேன், எந்திரிச்சு அந்த video எடுத்து வைபிங் வித் பாய்ஸ்னு குரூப்ல போடுறான் சார்.
நீங்க எஃபர்ட் போடாம அதை சரியா எக்ஸிக்யூட் பண்ணாத friends கெடுத்து விட்டுட்டாங்கன்னு சொல்றீங்களே, அது எப்படி சரி?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு.
நானும் போய் அந்த பொண்ணுகிட்ட பேசுவேன் சார்.
நானும் போய் நீ என்னதான் இப்ப பண்ண? லவ் பண்ணுங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
பொண்ணு கூட டிராவல் பண்றதுக்காண்டி நான் எங்க ஊர்ல இருந்து அவங்க ஊருக்கு போயிட்டு அங்க இருந்து அந்த பொண்ணு கூட வந்தேன்.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை.
டிக்கெட் காசு யார்கிட்ட வாங்கினான்னு கேளுங்க சார்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
உங்க காதலுக்கு எவ்வளவு பேர் தேவைப்படுறாங்க? உங்க காதலை காப்பாத்தணும், வாழ வைக்கணும்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இந்த ஒரு லவ்வுக்காண்டி ஏழு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
எல்லாரும் இங்க வாங்க. டேய் கொட்டாச்சி வாடா இங்க. ஏய் வாழப்பா நீ வாங்க.
அந்த இங்க இருக்காங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி உங்க ரோல்ல அவன் இருப்பான் சார். பின்னாடி இருந்து நாங்க இல்ல சார்,
வேற ஏதாவது சொல்றாங்க.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
தயவு செஞ்சு இவனை என்னோட சேர்த்த கொன்று அவனை. நானும் அவ்வளவு வேலை பாக்குறேன்
சார்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இன்னைக்கு நாலு பேர் இருக்குது சரிதான், ஆனா ஒண்ணுமே பண்ணாம ஒருத்தர் இருந்து எல்லாரும் எப்படி உதவி பண்ண முடியும்?
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.